ஹலோ, சொல்லு வயசு. ஆ சொல்லு வயசு. எது கேட்குதா? ப்ளீஸ் வயசு, நான் சொல்கிறத கேளு. புடிவாதமாக பேசாத வயசு. என் செல்லமில்ல, நான் சொன்னால் கேட்பியா மாட்டியா? ஏய், எதுக்கு கோவப்படுற? நான் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன்ல. ஈவினிங் கண்டிப்பாக வரேன். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்லாம், ஓகேவா? எங்கே வேணால் நான் நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா?
யார் அந்த வைஷு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்?
ஏய், எங்கள் மாமா கால் பண்ணுறேன், நான் வைக்கட்டுமா?
நீ நல்லவனா கெட்டவனாடா? நான் வந்தனா வரலையான்னு கூட பார்க்கல.
என் மனம் ஏனோ துடிக்கிறதே, நீ தந்த காயங்கள் வலிக்கிறதே.
என்னடா உங்ககிட்ட பேசாமல் நான் யார்கிட்ட பேச போகிறேன் சொல்லு? கண்டிப்பாக வருவேன். உன்னை பார்த்தா தான் எனக்கு தூக்கமே வரும்.
உனக்கே உயிரானேன், நீயோ எனக்கேன் வலி கொடுத்தாய். காதல் கொண்டேன், கரத்தினில் வளர்த்தேன், உன்னையே நினைத்தேன், உலகம் மறந்தேன். ஏனோ தெய்வம் சதி செய்தது, எந்தன் வாழ்வை விதி செய்தது.
நம்மளும் அவனை மாதிரி யார்கிட்டயாவது பேசுகிற மாதிரி நடிப்போம். என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம். எனக்கு யாரை தெரியும்? அவனை மட்டும்தான் தெரியும். எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு ஒன்றுமே புரியல கடவுளே. ஆமாம், என்ன இந்த பக்கமே வரமாட்டேங்கிறீங்க? உங்களை எப்படா பார்ப்போன்னு என் மனசு ஏங்கிட்டுருக்கு. ஓ சரி சரி சரி, நாளைக்கு போகலாம். இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னே தெரியலையே. இவனை எப்படி வெறுப்பேற்றுறது? நான் அங்கே ஒருத்தி பேசிகிட்ருக்கேன், இவன் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் உட்காந்துட்ருக்கான். இதுக்கு மேலே என்ன பண்ணுறது? கிளம்ப வேண்டியது தான்.
பேசி முடிச்சிட்டியா? ஏன் ஏதோ மாதிரி பேசுகிற? உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
என்ன ஏதோ மாதிரி பேசுகிற? உடம்பு நல்லா இருக்குதானே?
லேசாக தலை வலிக்குது, அவ்வளோதான்.
சரி வா, டீ குடிக்க போகலாம்.
எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏன் கிளம்புற? உட்காரு. இவ்வளோ நேரம் உனக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்க, நீ பாட்டு கிளம்புற. ஏன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிற? என்ன ஆச்சு உனக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா? டாக்டர்கிட்ட போலாமா? பேசு கவியா.
உன்னால் வந்த தலைவலி எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரியாகாது.
நீ பேசுறது உனக்கே கேட்காது போல, எனக்கு எப்படி கேட்கும்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன்.
கவியை நில்லு.
இதான் மறுபடியும் ஃபோன் வந்துருச்சு, போய் பேசு.
ஹலோ, கொஞ்ச நேரம்டா, இருத்தாங்க வந்துடுறேன். கவியை நில்லு. ஏன் சொல்லாம போற? ஏன் சொல்லாம போற? சொல்லிட்டு போ. என் மேல அப்படி உனக்கு என்ன கோவம்?
பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காத.
நான் என்ன பண்ணேன்?
சும்மா நடிக்காத, நீ போன்ல பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டேன்.
நான் போன்ல பேசுனக்கா கோச்சிக்கிட்ட? வா வந்து உட்காரு.
எங்கே கூட்டிகிட்டு போகிற?
உட்காரு. நான் போன்ல பேசுனக்கா கோச்சிக்கிட்ட? லூசு. யார்கிட்ட பேசுறீங்க பாரு.
இல்ல தேவையில்ல.
பாரு,
இல்ல வேண்டாம்.
இரு, நானே டயல் பண்ணியே தரேன்.
ஹலோ, எப்போ வரீங்க மாமா?
பாரு, எங்க அக்கா பொண்ணு தானே பேசுறேன்.
வரும்போது பொம்மை வாங்கிட்டு வாங்க.
அவளுக்கு வயசு பத்து தான் ஆகுது. திருப்பியா கோச்சிக்கிட்ட? இரு, நான் இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணி தரேன்.
இன்னும் வேணாம், எல்லாம் தேவையில்ல. அது என்ன அக்கா பொண்ணு மாமா பொண்ணுன்னு தானே சொல்ல போற, வேற என்ன சொல்ல போற? விடு, நான் கிளம்புறேன்.
கவி நில்லு, போறேன் போறேன்ட்டு இருக்காதடி. உனக்கு கேட்கறது ரைட்ஸ் இருக்கு, நீ எதுனாலும் என்கிட்ட கேளு, சரியா? நான் தப்பு பண்ண அடி திட்டு, உனக்கு உரிமை இருக்கு. நீ மனசுல வச்சுட்டு போனா உனக்கும் பிரச்சனை, எனக்கு பிரச்சனை. எதா இருந்தாலும் பேசி. நீ பேசாம யார் பேச போற சொல்லு பார்க்கலாம். விட்டுட்டு போறேன் விட்டுட்டு போறேன்ற, விட்டுட்டு போனா சந்தோஷமா வந்துருவனா? நீ நீ தாண்டி எல்லாமே. ஃபோன் பண்ணி கொடுத்தா நம்பவே இல்லை. இப்ப பேசணும்டா, இப்படியாவது நம்புறியா இல்லையா சொல்லு.
நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ? சாரி, நான் தான் தப்பாக எடுத்துக்கிட்டேன்.